பொறுமை. ராஜ பரிபாலன பீட சந்த சீரடி சாய்மராஜ் திருக்கோயில் சிவராமபுரம். ஆர்த்தி பிரார்த்தனை. எனது பக்தர்களை காப்பதற்காக நான் 7 கடல்களையும் தாண்டுவேன், என் உயிரையும் கொடுப்பேன். என்னையே நம்பியுள்ள அவர்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன் என்று சங்கநாதம் செய்த சத்குருவே சாய்நாதா, உமது திருவடிகளை புகழமென்று அசைக்க முடியாத நம்பிக்கையோடு உம்மை சரணடைந்து அன்போடு ஆரத்தி செய்கிறோம். பக்தியோடு நாங்கள் சமர்ப்பித்துள்ள மலர்களையும் நைவேத்திய பிரசாதங்களையும் தூப தீபங்களை செய்யும் ஆரத்தியும் ஏற்று எங்களை ஆசிர்வதியுங்கள். சிவஸ்வரூபமாகவும் ஸ்ரீராமனாகவும் பாண்டுரங்கனாகவும் தத்தாத்திரேயராகவும் மாருதியாகவும் மற்றுமுள்ள தெய்வங்களாகவும் ஞானிகளாகவும் பக்தர்களுக்கு காட்சி தந்த ஆட்கொண்ட பரம்பொருளே தேவதேவா சாய்நாதா, தங்களின் திருப்பாத கமலங்களை சரணடைந்த எங்களை கருணையோடு ஆஸ்வதித்து எங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுங்கள். உங்களது அடியவர்களாகிய எங்களின் குழந்தைகள் கல்வியில் சேர்ந்து விளங்கவும், நல்ல வேலையில் சேர்ந்து அவர்களின் எதிர்காலம் சிறந்து விளங்கவும், திருமண தடைகள் நீங்கி சிறப்பான மனவாழ்க்கை அமையவும், எங்கள் உடல் பிணிகள் நீங்கி நலம் பெறவும், உத்தியோகத்தில் உயர்வும் வழக்குகளில் வெற்றியும் செய்யும் தொழில் சிறப்பும் தந்து வீடு மனை வாகனம் மற்றும் செல்வங்கள் பெருகிடவும், குழந்தை பேர் இல்லாத அடியர்களுக்கு குழந்தை பேரும் தந்து தனது குடும்பத்திலும் உறவினர்கள் நண்பர்களில் கருத்து வேறுபாடுகள் நீங்கி மன ஒற்றுமை ஏற்பட்டு இல்லங்கள் மகிழ்ச்சியாக நிறைந்திடவும் உத்தரவாகினியாக தள்ளப்படுகின்ற காவிரியின் தென்கரையில் அமைந்துள்ள ராஜ பரிபாலன பீட சந்தோ சீரடி சாய்மராஜ். ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
ஓம் சாய்ராம்.
சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நம்ம ஆரத்தி பிரார்த்தனை சொல்லிட்டோம். நமக்கு என்ன கோரிக்கையோ அது சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்க வேண்டியது. உங்களுக்கு எந்த ஒரு காரியங்களாக இருந்தாலும் நம்பிக்கையோட சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணணும். நான் இங்கே பேசிக்கிட்டே இருக்கேன், அந்த அம்மா ஃபோன் பேசிக்கிட்டே இருக்காங்க. ஃபோனெல்லாம் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணுங்க, இல்லைன்னா வெளியில் வந்து பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் எந்த ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிக்கணும். நாங்கள் இங்கே சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஒருத்தர் ஃபோன் பேசுவாங்க, ஒருத்தர் ஏதாவது கதை பேசுவாங்க. அடுத்தவங்களுக்கு நம்மளால் அடுத்தவங்களுக்கு பிரச்சனை, அடுத்தவங்க நாங்கள் பேசுகிறத கேட்பாங்களா, அடுத்தவங்க வந்து நீங்கள் பேசுகிறத கேட்பாங்களா? அதனால நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே சொல்கிறோம், நம்பிக்கையோட சுவாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. உங்கள் கோரிக்கை என்னவோ அது சுவாமிகிட்ட கேளுங்க, நிச்சயம் செஞ்சு கொடுப்பார். இந்த சிவராமபுரம் எல்லையில் வந்து யாரும் வீணா போனதா சரித்திரம் இல்லை. ஆனால் நம்ம எந்த அளவுக்கு நம்பிக்கையோடு இருக்கமோ, நான் எந்த அளவுக்கு நம்ம அது சுவாமிகிட்ட அன்போடு வரமோ, நம்ம அந்த வைராக்கியத்தோடு வந்தால் சுவாமி நிச்சயம் நடத்தி கொடுப்பார். அதே போல் எல்லா கோரிக்கையும் நமக்கு என்ன வேணுமோ அது செஞ்சு கொடுக்கறதுக்கு சுவாமி ரெடியாக இருக்கார். ஆனால் நம்ம அதை ஏற்றுக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். அதனால சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணிட்டோம். அடுத்தபடியாக நம்ம கோயிலுக்கு இப்போ பாபாவுக்கு பால் குடம் வருது. 12/10 விஜயதசமி அன்னைக்கு பாபாவுக்கு பால் குடம்.
எப்பொழுதும் போல் விமர்சையாக 504 பால் கூட காவேரியிலேருந்து எடுத்துகிட்டு வர்றதுக்காக எல்லா ஏற்பாடுகளும் அப்படியே ஒன்று ஒன்றா நடந்துகிட்டு இருக்கு. இந்த திருப்பணி வேலைகளும் இப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒன்று ஒன்றா ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் உங்களுடைய கைங்கரியங்களை ஏதாவது கொடுத்து இந்த திருப்பணியை, அதாவது நம்மளால் முடிஞ்சது இறைவனுக்கு இது வந்து என்னைக்கும் ஏழு ஏழு பிறவிக்கும் இந்த பலன் போய் சேரும். இந்த கோவில் கட்டுறதுக்கு ஒரு கல் வாங்கி கொடுத்தாலும் அந்த கல் நம்மள்ட்ட பேசும். நம்ம இல்லைனாலும் அந்த கல் பேசும். எங்கள் தாத்தா வாங்கி கொடுத்தாரு அந்த கல், எங்கள் அம்மா வாங்கி கொடுத்தாங்க, எங்கள் பாட்டி வாங்கி கொடுத்தாங்க. இந்த கோவிலுக்கு எங்கள் இவங்க கல், நீங்கள் நம்ம பேர் வெட்டு கல்வெட்டு வச்சு தான் இந்த பேர் வாங்கணும்னு இல்லை. அந்த கோவிலில் நம்ம ஒரு காரியம் செஞ்சோம்னா அது என்றைக்கும் அது அந்த தலைமுறை தலைமுறைக்கு அது அப்படியே நிற்கும். அது அந்த பேர் அது நிலைச்சி நிற்கும். அதே போல் பசுமாட்டுக்கு ஒரு முறை பில்லு வாங்கி கொடுக்கறது, பில்லோ அகத்திக்கீரையோ ஏதோ கொடுக்கணும். அதே மாதிரி இதெல்லாம் புண்ணியங்கள். இந்த புண்ணியத்தை, அதாவது கர்மாவை போக்கணும்னா இந்த புண்ணியத்தை செஞ்சாதான் நம்மளுக்கு அத்தனையும் நம்ம குறைகள் எல்லாம் தீரும். நமக்கு கோவில் கோவிலாக போகிறோம், எந்த கோயிலுக்கு போனாலும் எவ்வளவு போனாலும் நம்மளுக்கு திருப்தி இல்லை. ஆனால் இங்கே வந்தால் நாங்கள் சொல்கிற வழிமுறைகளோட, அந்த வழிமுறைகளோட நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்லது நடக்கும். நல்லது சீக்கிரம் அது கிடைக்கிறதுக்கு நாளைக்கு நடக்கிற காரியம் இன்றைக்கே நடக்கும், சாயந்தரத்துக்குள்ளே நடக்கும், காலையில் நடக்கும். அதே போல் நாம் எந்த அளவுக்கு நம்பிக்கையோட சுவாமிகிட்ட மனசார பிரார்த்தனை பண்ணுறோமோ அந்த காரியங்கள் அத்தனையும் நடக்கும். இந்த திருப்பணியில் பங்கு கொள்ளுங்க. உங்களால் என்ன முடியுமோ அது மாதிரி செய்யுங்க. அதே போல் இந்த பால் குடத்துக்கு உங்களால் முடிஞ்சது பால் குடத்துக்கு அதுக்கு டோக்கன் வாங்கணும். டோக்கன் வாங்கிக்கிட்டீங்கன்னா பால் குடத்துக்கு டோக்கன் மட்டும் வாங்கிக்கிட்டீங்கன்னா போதும். கழுத்துக்கு மாலையோ பூவோ நீங்கள் எடுத்துகிட்டு வந்துட வேண்டியது, வேறு எதுவும் இல்லை. பால் குடம்லாம் நாங்களே கொடுத்துருவோம். அந்த டோக்கன் பேரை பதிவு பண்ணி உங்கள் நம்பரையும் அதில் எழுதி, ஃபோன் நம்பரையும் அதில் எழுதிட்டு நீங்கள் அதை பதிவு பண்ணிக்கணும். பதிவு பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் பால் குடம்லாம் நாங்களே கொடுத்துருவோம். காவேரியிலேருந்து ரொம்ப ரொம்ப சிறப்பாக நம்ம 2-3 வருஷமாக அந்த கொரோனாவுக்கு அப்புறம் ஒரு சரியான முறையில் நம்ம செயல்பாடு நடத்தலை. இப்போ நல்லா நடத்தணும், எல்லாருக்கும் நல்லா அன்னதானம் போடணும் அப்படிங்கிறது எப்பொழுதும் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் இன்னும் சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறதுனால அதுக்குண்டான முயற்சியை பண்ணி ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதுபோல் இந்த திருப்பணி வேலைகளும் அப்படியே ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிருக்கோம். உங்களால் முடிஞ்ச கைங்கரியங்களை பண்ணி அந்த திருப்பணியை நடத்தி சீக்கிரம் அடுத்தது கும்பாபிஷேகம். இந்த பால் குடம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே இந்த கும்பாபிஷேகங்கள்லாம் பண்ணணுங்கிற ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சீக்கிரம் எல்லாருடைய உங்களுடைய ஒத்துழைப்போட இந்த கோயில் திருப்பணியை பண்ணி கும்பாபிஷேகம் பண்ணணும்னு பிரார்த்தனை பண்ணி எல்லாருடைய கோரிக்கையும் நடக்கணும். இந்த கோவிலுடைய பிரார்த்தனையும் எல்லா காரியங்களும் எல்லா கோவில்களும் சிறப்பாக நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி ராமநாமம் சொல்கிறோம். எல்லாரும் சொல்லுங்க, மனசார சொல்லுங்க, உங்களுடைய கோரிக்கை நடக்கணும். இந்த கோவிலும் சீக்கிரம் திருப்பணி பண்ணி கும்பாபிஷேகம் நடக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாரும் நான் சொல்கிற ராமநாமம் சொல்கிறேன், எல்லாரும் சொல்லுங்க. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
ஹரே ராம ஹரே ராம ராம ராம.
சச்சிதானந்தாய வாசுதேவாய தன்னோ சாயி பிரச்சோதயாத். சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ் சச்சிதானந்த சத்குரு ஷிரடி சாய்நாத் மகாராஜ்
ஜெய். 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 குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம், சாய்ராம்.
அது என்ன பொண்ணு? சந்தனம் வேணுமா? குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க யாராவது இருக்காங்களா? சந்தனம் வேணுமா?
அவங்க இங்கே வரணும். அவங்க வரணும். யாருக்கா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க டெய்லி காலைல காலைல வெறும் வயிற்றுல இவ்வளோ சாப்பிடணும். சாப்பிட்டுட்டு நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்க அடுத்த வாரம்.